என்ன சொல்றது? Pavithra அவர்கள் கொஞ்சமா ஏமாந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க ரசிகர்கள் சோஷியல் மீடியால பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். Saregamapa Season five சிறப்பா சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கடைசி வரைக்கும் இழுவையா இழுத்து டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க. ஒன்னு முதல்ல பாத்தீங்கன்னா சுஷாந்திகா, ரெண்டாவது ஸ்ரீஹரி. சபேஷனை மூணாவதா செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி Pavithra அவர்கள் தான் பெஸ்டானவங்க, அவங்களும் டிசர்விங் அப்படின்ற மாதிரி தான் எல்லாமே இருந்துச்சு. மேடைக்கு கூட ஜட்ஜஸ்லாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்கள் ரெண்டு கண்டஸ்டண்ட்டை செலக்ட் பண்ணியிருக்கோம், இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் டிக்கெட் டு ஃபினாலேக்கு உள்ள போக போறாங்க அப்படின்ட்டுன்னு. Pavithra ஒரு எதிர்பார்ப்போட போயிருப்பாங்க, சபேஷனையும் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. கடைசி அந்த மொமெண்டம் வரைக்குமே Pavithra என்ன நம்பிட்டு இருந்தாங்கன்னா, எப்படியாவது நமக்கு கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு ஏக்கத்திலேயே இருந்ததா சொல்லப்படுது. நிறைய ரசிகர்கள் Pavithra அவர்களுடைய முகத்துல அந்த ஏக்கம் கலந்த வருத்தம் கலந்த ஏக்கம் கலந்த வருத்தம் கலந்த மொமெண்ட்டை பார்த்துருக்காங்க. பட் கடைசியா என்ன ஆயிடுச்சுன்னா சபேஷனுக்கு கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம கொடுத்த சமயத்துல கை கொடுத்ததா இருக்கட்டும், சபேஷனை வாழ்த்துனதா இருக்கட்டும், தடுமாறி நின்னவரை தாங்கி பிடிச்சதா இருக்கட்டும், எல்லாமே Pavithra பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலையே, என்னடா இது அப்படின்ற மாதிரி ரசிகர்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா Pavithra அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து லகிச்சு போன நிறைய பேரு எள்ளுவைய பூக்களையே எவ்வளோ அவங்க சிறப்பா பாடினாலுமே சபேஷனுக்கு தான் இந்த வாட்டி கொடுப்பாங்க, போன ரெண்டு ரவுண்ட்லயே அவரை செலக்ட் பண்ண வேண்டியது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. Pavithraவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிறைய திறமை இருக்கு. கண்டிப்பா சொல்றேன், எள்ளுவளைய பூக்களையே அவங்க நல்லா தான் பாடினாங்க. அதை விட நல்லா சபேஷன் பாடினாலதான் அவருக்கு கிடைச்சது. அடுத்த ரெண்டு வாரங்கள்ல தங்களுடைய திறமையை அவங்க சரிவர பயன்படுத்தி காட்டிட்டாங்கன்னா கண்டிப்பா Pavithraவை சூஸ் பண்ண தான் போவாங்க. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. நிறைய ஃபாரின் ட்ரிப்புமே அவங்களுக்கு இருக்கு. Pavithra Pavithraவா இருக்கிறது சிறப்பான விஷயம்தான். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.